சாலை போக்குவரத்து அபராதங்களை செலுத்தவில்லை என்றால் ஓட்டுநர் உரிமம் புதுப்பிக்கப்படாது. அந்தோணி லோக் வலியுறுத்து. ஓட்டுநர்கள் தங்களின் நிலுவையில் உள்ள சாலை போக்குவரத்து அபராதங்களை குறைந்த சலுகை விகிதத்தில் செலுத்த 6 மாதங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகின்றது என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் அறிவித்துள்ளார். வரும் ஜனவரி 3ஆம் நாள் முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை இந்த 6 மாத கால அவகாசம் சிறப்பு வழங்கப்படும். முதலாவது, சிறப்பு சலுகையின் முழு விவரம். 300 வெள்ளி என்ற முந்தைய தொகைக்கு பதிலாக 150 என்ற ஒரே நிலையான தொகையில் சமன்களை செலுத்தலாம். இரண்டாவது, தண்டனை புள்ளிகள் இல்லை. இந்த அவகாச காலத்தில் சமன்களை செலுத்துவோர் மீதான தண்டனை புள்ளிகள், டிமெரிட் பாயிண்ட்ஸ், சேர்க்கப்பட மாட்டாது. மூன்றாவது, கடைசி தேதியான ஜூன் 30க்கு பின்னர் சமன்களை செலுத்தாதவர்கள் தங்களின் சாலை வரி, ரோட் டேக்ஸ் மற்றும் வாகன ஓட்டுநர் உரிமத்தை, டிரைவிங் லைசன்ஸ், புதுப்பிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தற்போது 20 லட்சம் சம்மன்கள் நிலுவையில் உள்ளன. இந்த சலுகை அவகாசம் குற்றவாளிகளுக்கு தங்கள் பதிவுகளை சரி செய்து மறு வாய்ப்பு அளிக்கின்றது. வேக வரம்பு மீறல், ஸ்பீட் லிமிட் எக்ஸீடிங், சிவப்பு விளக்கு மீறல், ரன்னிங் ரெட் லைட்ஸ், வாகனத்தில் வைக்கப்பட்ட சம்மன்கள், சமான் தம்பால், பணம் செலுத்த புதிய மைஜேபிஜே செயலி மூலம் பணம் செலுத்தலாம். அல்லது JPJ அலுவலகங்கள், கியாஸ்கள் மற்றும் மொபைல் கவுண்டர்கள் வழியாகவும் செலுத்த முடியும். MyEG தளத்தில் இந்த சலுகை வழங்கப்பட மாட்டாது. இந்த அவகாசத்தை பயன்படுத்தி நிலுவையில் உள்ள அபராத தொகைகளை செலுத்தி விடுங்கள் என சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினருமான அந்தோணி லோக் பொதுமக்களை மேலும் கேட்டுக்கொண்டார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.